அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை மருந்து வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து இப்போ மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த குழந்தை மருந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா எல்லாருக்குமே ஒரே குழந்தை மருந்து நம்ம கொடுக்கறது கிடையவே கிடையாது. நம்ம வந்து குத்துப்னிஷா அம்மாட்ட க கன்சல்ட் பண்ணி அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு உடல் ரீதியாக உடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மருந்தும் நம்ம செஞ்சு கொடுப்போம். ஸோ அதனால் ஒரே மருந்து எல்லாருக்குமே கொடுக்கறது கிடையாது. ஸோ நம்ம குழந்தை மருந்து சாப்பிட்டு பயன்பெற்று நிறைய கிளைண்ட்ஸ் அவங்களோட ஹாப்பி ரிவ்யூ நம்மள்ட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கு, கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் வாய்ஸ் பண்ணி நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அம்மா அவர்கள் நீங்கள் எப்போ வந்து அவங்கள சந்திக்கலாம், எப்போ பார்க்கலாங்கிற விவரத்தை சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கள நேர்லையோ இல்லை ஃபோன் மூலமாகவோ ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் சந்திச்சுட்டு உங்களுக்கான மருந்தை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மருந்து உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணால் வித்தின் டூ டேஸ்லேயே வந்துடும். குழந்தையின்மை பிரச்சனையால் கஷ்டப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கர மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.